எனக்கு தெரியும் பாரு வந்து போல்ட்னஸ் நீ பே.
நாங்க கார் டாஸ்க் அதை சொல்லி தான் சிரிச்சிட்டு இருந்தோம். நான் இறங்கி வர வேண்டியதா போச்சு.
திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம். அது எப்படி சாச்சி உங்களால இவ்வளவு கேவலமா வன்மத்தை கக்கிட்டு எண்டிங்ல ஒரு கேவலமான சிரிப்பை சிரிக்க முடியுது? கார் டாஸ்க்ல கானா வினோத்தண்ண தான் தோத்தாலும் பரவாயில்லன்னு கீழே இறங்கி வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணா, நீங்க என்னடானா அவர் அந்த டாஸ்க்ல கூட இல்லாம கீழே இறங்கிட்டாரு எனக்காகன்னு சொல்லி அதையே வச்சு சிரிச்சுட்டு உக்காந்து இருக்கீங்க. நீங்க எல்லாம் என்ன ரகம்னே தெரியல சேச்சி. கார்ல இருந்து கீழே விழுந்துட்டு எனக்கு இதாயிடுச்சு அதாயிடுச்சுன்னு எல்லாரையும் பதற வச்சுட்டு எல்லார் லைஃபையும் ஸ்பாயில் பண்ணிட்டு இப்ப என்னடானா சிரிக்கிறீங்க. மனுஷ தன்மையோட நடந்துக்கிறவங்க எல்லாம் முட்டா இல்ல, உங்களுக்கு எல்லாம் இதெல்லாம் விளையாட்டா போச்சுல. என்னடா நீங்க இன்னும் பாரு கம்முவ வச்சு நாடகம் போடலையேன்னு நினைச்சேன், இதோ வந்துடுச்சுல. எப்படி எப்படி பாரு, ரொம்ப சாரி பாரு, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் பாரு, நீ ஏன் தான் நீங்க அவ்வளவு கோவப்பட்டியோ. அப்புறம் கம்மு, உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பயம், ஏன்னா நீ ரொம்ப ஸ்ட்ராங் இல்ல. ஐயோ சேச்சி, உங்களை பார்த்தா தான் சேச்சி எங்களுக்கெல்லாம் ஒரே பயம். நடிப்பா இருக்கி கடல்ல இருக்கு நண்டு, உன் நடிப்புக்கு இல்லவே இல்லையாமா ஒரு எண்டு. கேமரா முன்னாடி ஒண்ணு பேசுறீங்க, சோஃபா கிட்ட ஒண்ணு பேசுறீங்க, கிச்சன் கிட்ட ஒண்ணு பேசுறீங்க, பெட்ரூம் கிட்ட ஒண்ணு பேசுறீங்க. இதுல எதை தான் சேச்சி நாங்க நம்புறது? இல்ல நீங்க எல்லாத்தையும் ஜெனரலைஸ் பண்ணி எல்லார்கிட்டயும் சாரி கேட்கணும்னு நினைக்கிறீங்க, அது ரொம்ப நல்ல விஷயம் தான். என்ன அதை கொஞ்சம் உண்மையா கேட்டா நல்லா இருக்கும். பாகுபலியில வராரு கட்டப்பா, சேச்சி பண்றது எல்லாத்தையும் பண்ணிட்டு இப்ப நீங்க கேக்குறதெல்லாம் ஒரு மன்னிப்பா. அப்புறம் சேச்சி நீங்க அழுவு கூட செஞ்சிருங்க, தயவு செஞ்சு சிரிக்காதீங்க.
சின்னத்திரையின் பிரபல நிகழ்ச்சியான பிக் பாஸ் ஒன்பதாவது சீசனில் டிக்கெட் டு ஃபினாலேவில் நடைபெற்ற கார் டாஸ்கில் கம்ருதீன் மற்றும் பார்வதி இருவரும் சேர்ந்து சாண்ட்ராவை கீழே தள்ள, அதனை பார்த்து உடனே சக போட்டியாளரான வினோத் அவர்கள் காரிலிருந்து கீழே இறங்கி தன் விளையாட்டை கூட பொருட்படுத்தாமல் மனிதாபிமான அடிப்படையில் சாண்ட்ராவிற்காக வந்ததை தற்போது சான்ட்ரா நக்கலடித்து சிரித்தது தற்போது சமூக வலைதளங்களில் பேசும் பொருளாக மாறி வருகிறது. இந்த நிலையில் சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கும் நபர் ஒருவர் வெளியிட்ட வீடியோவில் ஸ்கேம்ட்ரா என்னும் நடிப்பு அரக்கியான சான்ட்ரா இன்னும் திருந்தாம பிக் பாஸ் வீட்டிற்குள் வந்து பெட்ரூமில் ஒரு நடிப்பு, அதே போல் பாத்ரூமில் ஒரு நடிப்பு என பல்வேறு முகங்களை காமித்து வருகிறார். உங்களுக்கெல்லாம் மனிதாபிமான அடிப்படையில் தன் விளையாட்டை கூட பொருள்படுத்தாமல் காரிலிருந்து இறங்கி வந்த வினோத்தை எப்படி உங்களால் கலாய்க்க முடிகிறது? மேலும் நீங்கள் அழுக கூட செய்யுங்கள், தயவு செஞ்சு சிரிக்காதீர்கள் என இந்த நபர் வலியுறுத்தியுள்ளார். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாக பலரும் இவங்க இன்னும் திருந்தலமாமா என்ற கமெண்ட்ஸ்களை தெரிவித்து வருகிறார்கள்.